இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முலாம்பழம் டெய்லியும் பழுக்குமான்னு பார்ப்போம். இன்றைக்கி பழுத்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருச்சு முலாம்பழம். இங்கே பாருங்கள், நல்லாவே பழுத்துருக்கு. அது இல்லாமல் ஓப்பனும் ஆயிடுச்சு. ஸ்மெல்லு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு. தம்பி ஸ்மெல் மந்து சொல்லிடு, சூப்பராக இருக்குதா? ஓகே, இதை நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேங்க எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு முலாம்பழம் வந்திருக்கு. சீசன் இல்லை தான் இருந்தாலும் வந்துட்டு நம்ம இதில் வந்திருக்கு. சரி ஓகே, இதை நான் கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, கட் பண்ணி பார்க்கலாம்.
ஒன்று அம்மா
ஓகே, இந்த விதையை கூட நம்ம வந்து ஒன்றும் பழுக்க வச்சு கூட இது பண்ணலாம்னா ரீயூஸ் பண்ணலாம். சில காய் இன்னும் கொஞ்சம் பழுக்கணும்னு நினைக்கிறேன்.
அம்மா கால் வலிக்கிறே.
ஸ்மெல் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு.
சூப்பர் இப்படி பொண்ணுக்கோ. ஆமா, இப்படி ஒன்றுக்கோ என்ன.
டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு காய் டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் பழுக்கணும், கொஞ்சம் காயாக இருக்குது. ஆனால் டேஸ்ட் தெரியுது நமக்கு. கொஞ்சம் நாங்கள் அவசரத்தில் அவசரத்தில் வெட்டணும், ஏன்னா கீழே விழுந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து வைக்க முடியாது. ஓகே, நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.